9 விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் நடக்கும். மிக முக்கியமாக பார்த்தீர்கள் என்றால் உங்கள் ராசிக்கு அடுத்த 15 நாட்கள், அதாவது ஒரு மாத காலகட்டம், 15லேருந்து ஒரு மாத காலகட்டம் நீங்கள் எதெல்லாம் கவனமாக இருக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் ஏராளமான விஷயங்கள் இருக்குது. அந்த ஏராளமான சந்தோஷமான விஷயங்களுக்கு தடை கற்களாக நீங்கள் சில செயல்களை செய்ய வைக்கும். அதை செய்யாமல் தவிர்ப்பதற்கு இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் தெரிந்து கொண்டு இதுக்கு தகுந்தது போல் நீங்கள் கவனமாக நடந்து கொண்டால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நல்ல விஷயங்கள் அனைத்தையும் அடைந்து விடலாம். சிறப்பாகவே இருக்கும். அதில் முதல் விஷயம், பணம் கொடுப்பது போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கோச்சார ரீதியாக உங்கள் ராசி அமைப்பிற்கும் ராகு நின்ற வீட்டிற்கு புதனும் செவ்வாய் கிரகமும் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டு கேதுவின் நட்சத்திர காலில் அமர்ந்திருக்கிறது. கேதுவின் நட்சத்திர காலில் அமர்ந்திருக்கும் போது ஆப்போசிட் ஆட்கள் பணம் கொடுக்கும்போது புத்தியை கெடுத்து விட்டுரும். சாதாரணமாக 10,000 50,000 கொடுக்கறதுக்கு யோசனை பண்ணக்கூடிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் 10 லட்சம், 50 லட்சம், 2 கோடி, 5 கோடி அப்படின்னு எண்ணிக்கைகள் வந்து உங்களுக்கு மாறுபடும். அதாவது அதிக அளவில் கொடுக்கலாம் என்று எண்ணிக்கை உங்களுக்கு மாறுபடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டும். கொடுக்கலில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிதானமாக செயல்பட வேண்டும். ஏன்னா கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணாலும் ஆப்போசிட்டான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வழி வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. நீங்கள் அதனால் கவனமாக முடிவுகள் எடுக்க வேண்டும் பணம் கொடுக்குற விஷயத்தில். ஏன்னா இந்த புதன் செவ்வாயோட அமைப்பு அந்த மாதிரி. அதில் அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு பகவானுடைய மூணாம் பார்வை சனி வீட்டில் விழும். ராகுடைய அந்த நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம், இரட்டை வேடம் போடக்கூடிய ஆட்கள் வருவார்கள். இரட்டை வேடம் போடக்கூடிய ஆட்கள், வக்கீல், போலீஸு, இவங்க எல்லாமே டபுள் கேம் ஆடுவாங்க. என்ன இவ்வளோ நல்ல மனுஷனாகிறார் வக்கீல், போலீஸு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நீங்கள் என்ன எப்படி மாறிட்டாப்புல, ஆப்போசிட்டில் வந்துட்ட பணம் வாங்கிட்டாங்களே, கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்களே, அது வந்து உங்களுக்கு கோபம் கூட அதிகமாக வரும். என்னடா இது வாழ்க்கை, இது நம்ம எவ்வளோ தூரம் நம்பி உங்களை வந்திருக்கிறோம், இவங்க என்னன்னா ஆப்போசிட்டில் அவங்கள்ட்ட பணம் வாங்கின்னு அவங்கள்ட்ட சப்போர்ட்டாக பேசிட்டு இருக்கிறாருன்னு கோவம்லாம் வரும், கெட்ட வார்த்தை வரும், ஹார்ட் பெயின்லாம் இப்படி கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் அவர்களிடம் கூட கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. அப்படியே அவங்கள கேஷுவலாக ஹேண்டில் பண்ணிவிட்டு அப்படியே பொறுமையாக வந்துடணும்.
அதுக்கப்புறம் வேறு லாயர் கூட பார்த்துக்கலாம், தப்பு கிடையாது. கொஞ்சம் பொறுமையாக நிதானம் வெயிட் பண்ணிடணும். கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே கம்முன்னு அமைதியாகிடணும். ஏன்னா நமக்கு டைம் சில விஷயங்கள் பாசிட்டிவில் நெகட்டிவான டைமில் இருக்கும்போதும் கோச்சார ரீதியாக அந்த டைம் தான் ஓவர் பாசிட்டிவில் இருக்கணும். அப்போ தான் குலதெய்வத்தில் ஒப்படைச்சிடணும். நீங்கள் இருக்கீங்க, எனக்கு எல்லாம் நல்லா தான் நடக்கும் அப்படின்றது தெளிவாக இருப்பீங்க. அடுத்தது இதே புதன் மூணாவது விஷயம், இந்த ஃபோனு சம்மந்தமான விஷயம், இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம், மற்றவங்களுக்கு அனுப்பக்கூடிய ஃபார்வர்ட் மெசேஜ், இதனால் உங்களுக்கு சில வழிகளை கொடுக்கும். புதனோட இது என்ன டாக்குமெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வச்சுருக்கக்கூடிய டேட்டா ஃபைல்ஸு, அப்புறம் இன்சூரன்ஸு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, இந்த பேப்பர் பேனா சம்மந்தமான எல்லா விஷயமுங்க அது ஏகப்பட்டது இருக்குது. அதில் நீங்கள் அனுப்புகிற ஃபார்வர்ட் மெசேஜில் ஒன்றும் கவனமாக இருங்க. அடுத்தது நாலாவது விஷயம், முக்கியமான விஷயம், சனி வந்து நேரடி 10ஆம் பார்வை சுக்கிரன் மீது விழுவதால் கிட்னி சம்பந்தமான சிறு தொந்தரவுகள், இதயம் சம்பந்தமான தொந்தரவுகள், 5 விஷயம் இது வந்து கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குது. இந்த டைமில் என்ன பண்ணணுன்னா மெடிடேஷன் பண்ணுங்கள். நிமிர்ந்து உக்காந்து மூச்சு கவனிங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று மனசுக்குள் சொல்லிக்கொண்டு நீங்கள் வேறு வேலையில் கவனமாக இருங்கள். வெளியில் சில இடங்களுக்கு நடந்து செல்லுங்கள், வெளியில் சில இடங்களுக்கு நடந்து செல்லுங்கள். இது உங்களுடைய எண்ண ஓட்டங்களையும் செயல்பாடுகளையும் அனைத்தையும் தூய்மைப்படுத்தும், சரி செய்யும். அடுத்தது சூரியன் சனி வீட்டிற்கு வரும்போது பிள்ளைகளுக்கும் அப்பாவுக்கும் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். பிள்ளைகள் கவனமாக இருக்க வேண்டும். ஆறாவது முக்கியமான விஷயம் பிள்ளைகளிடம், அப்புறம் தந்தை பிள்ளைகளிடம் கவனமாக, பிள்ளைகள் தந்தையிடம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை வெறுப்பேற்றுற மாதிரி கடுமையாக பேசாதீர்கள். அடுத்தது உங்களுக்கு ஒரு பண வரவு இருக்குது, அதுதான் இங்கே விஷயமே. ஒரு பெரிய தொகை வரப்போகுது, அந்த பணத்தை எடுத்து வேறு யாருக்கா கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதை வந்து கோல்டு ரொம்ப பாதுகாப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுலையாவது போட்டு மறந்துடுங்க. ஏன்னா இந்த டைமில் பணம் கொடுத்தா அந்த பணத்தை வாங்குறது கஷ்டமாக இருக்கும். ஏற்கனவே சொன்னேன், திருப்பி ரெண்டாவது ரிப்பீட் பண்ணுறதுல உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை இப்படி கொடுக்கலான்னு ஒரு திட்டம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இராணுவ அதிகாரி, போலீஸ், வக்கீல், நீங்கள்லாம் ஆப்போசிட்டில் இருக்கிற ஆட்களுக்கு கை மாறாதீங்க. மாறினா அது உங்களுக்கு பின்விளைவு அதிகமாக கொடுக்கும். இது தொழில் அப்படின்லாம் இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் அழுது விட்டால் அது தொந்தரவு அதிகமாக ஏற்படுத்தும். கவனம் தேவை. அடுத்தது தொழில் ரீதியாக பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
முதலீடு போட்டு பண்ணக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, கமிஷன் பேஸ் பண்ணக்கூடிய தொழிலும் சரி, இது புதுசாக ஒரு திட்டம் நீங்கள் நோக்கி போகிறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக நிதானமாக இது செட் ஆகாதுன்னு சொல்லி விலகிடுங்க. அதேமாதிரி கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகன்ற மாதிரி அந்த பண விஷயத்துல அதான் இல்லைன்னு சொல்லும்போது அந்த டைம் ஒரு பிரச்சனையோட முடிஞ்சிடும். கொடுத்துட்டுனா அதுக்கப்புறம் வருஷ கணக்கில் இழுத்துட்டு கொடுக்கும், கிடைக்குமா கிடைக்குமான்னு இயங்க வைக்கும். அதேபோல் எதிரிகளையும் வேறு நபர்கள் சம்பந்தமான விஷயத்தை இன்னொரு நபரிடம் பகிர்ந்து கொள்வதோ போன்ற செயலை சிக்காதீங்க. ஏன்னா இந்த டைம் தான் அந்த மாதிரி சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் உங்களை அறியாமல் இழுத்து செல்லும். உங்களை அறியாமல் இழுத்து செல்லும். அதுதான் உங்களுக்கு மன வலியும் வேதனையும் கொடுக்கும். இந்த டைமில் தான் வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு தொந்தரவு, வீசா எடுக்கிறதுக்கு தொந்தரவு, வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள்லாம் தொந்தரவு, சிறு சிறு தொந்தரவு கொடுக்குது, கிடைச்சிடும். அதுக்காக நெகட்டிவாகவே நினைக்க ஏன்னா டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனை தான் அந்த புதன் செவ்வாய் வந்து காம்பினேஷன் வந்து கேதுவுடைய காலில் போய் உக்காந்துட்டார். இந்த டைமில் ஆஞ்சநேயர்கிட்ட சொல்லிவிடுங்க, நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுங்கள். வேண்டாதீங்க, இது வேணும் அதெல்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா சில பேருக்கு வேண்டும் போதும் ஆப்போசிட்டாக வேலை செய்யும். அது சுய ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனையை பொறுத்து, ஓகேங்களா? அதையும் நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதனால் நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லிவிட்டு கம்முன்னு அமைதியாக ரொம்ப நியூட்ரலாக சொல்லணும். நீங்கள் பார்த்துக்குங்கப்பா ஆஞ்சநேயர்கிட்ட, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தது கணவன் மனைவி விவாகரத்து சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக போக வேண்டும். ஏன்னா கெட்டவன் என்னென்ன ரூட்டில் என்னென்ன தொந்தரவு கொடுக்கணும்னு நினைப்பான், அவனெல்லாம் நீங்கள் கையால் வர்றது அழுதுகிட்டு இருக்க கையாளக்கூடாது, கோவப்பட்டுக்கிட்டு இதயம் வலிச்சுக்கிட்டு வலி வேதனையில் கையாளக்கூடாது. உங்களுடைய இஷ்ட தெய்வத்திட்ட ஒப்படைச்சிட்டு ரிலாக்ஸாக தூங்குங்க, எல்லாம் நல்லா தான் நடக்கும். ரிலாக்ஸாக தூங்கக்கூடாது தான், இல்லைன்னு சொல்லலை, நான் அதை பற்றி யோசனை பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் இதுக்கு தீர்வு அப்படின்றது நிதானமாக நீங்கள் இதை கையாள வேண்டும். கொஞ்சம் கூட வருத்தமோ வெறுப்போ போன்ற செயலை ஏற்படுத்தி கொண்டு இதயத்தில் வலியை கொடுத்து கொண்டு போன்ற விஷயங்களை செய்யாதீர்கள். உலகில் சிறந்த தானம் அன்னதானம் இல்லை, நிதானம்தான். ஏன்னா அன்னதானம் போனால் சாப்பிட்றவங்க மட்டும்தான் நல்லது. நிதானமாக இருந்தால் உங்களுக்கு நல்லது, அப்போ எல்லாருக்குமே நல்லது. தொடர்ச்சியாக அன்னதானம் பண்ண முடியும், ஒரு நாள் பண்ணுற அன்னதானம் இல்லை. அதுக்கு தான் நிதானம் வேணும். நிதானம் இருந்துச்சுன்னா நிரந்தரமாக அன்னதானம் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு பின்னாடி அவ்வளோ அர்த்தம் இருக்குது. அதை நீங்கள் உங்களுக்கே தெரியும், தெரியாதவங்களுக்கு இது யோசித்தாலே புரியும் நிதானம் எவ்வளோ தேவைன்னு. நிதானமாக இருக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டால் ஒரு நினச்சி கவலைப்பட்டு இதயம் வலிக்கக்கூடாது. இதயம் வலிச்சுன்னே இருக்கிறதுனா நிதானம் இல்லாமல் இருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
இதயம் வலிச்சினே இருக்குன்னா நிதானம் இல்லாமல் இருக்கிறீங்க. கிளியராக இருக்கிறீங்கன்னா நிதானமாக இருக்கிறீங்க, பரவாயில்ல, நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. நிதானம் இல்லாமல் இருக்கிறவங்க சக்ஸஸ் ஆக மாட்டாங்கன்னு இல்லை. நீங்கள் தியான பயிற்சி பண்ணணும், இஷ்ட தெய்வத்துக்கு கெட்டியமாக பிடிச்சிக்கணும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்புறம் கனடா நாட்டில் வேலை வேணும்னா இந்த +1 416 357 0739 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேலை உங்களுக்கு கனடா நாட்டில் கிடைக்கும், நல்லது நடக்கும், நடந்தே தீரும். அடுத்தது, இந்த காணொலி உபயோகமாக இருந்தால் நன்கொடை அளிக்கலாம், எதுவும் கட்டாயம் இல்லை. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு புது சேனல். எல்லோரும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லிகிட்டே இருங்க, உங்களுக்கு மனசு சாந்தமாகிடும். கெட்டவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்ல பார்த்தா நமக்கு நல்லது நடக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற வார்த்தையை மனதுக்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள், எல்லாமே நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.